எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு வந்து காரைக்குடி பர்மா காலனியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு two B H K north facing house தான் பார்க்க போகிறோம். அதோட மொத்த அளவு வந்து ரெண்டே முக்கால் சென்ட், அதாவது two point seven five cents, north facing two B H K new home. அதோட என்ட்ரன்ஸ் கேட் பார்த்தீங்கன்னா எம்எஸ்டியில் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு டிசைனர் கேட்டு, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்புறம் உள்ளே என்ட்ரு ஆனோடனே பார்க்கிங் ஏரியா அல்லது போர்ட்டிகோன்னு வச்சுக்கலாம். அது வந்து நல்ல கிரே கலர் டைல்ஸோட ஈஸி மெயின்டெனபிளாக கொடுத்துருக்காங்க. பொதுவாக இந்த வீட்டோட பெயிண்டிங்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாடர்னைஸ்டு லுக்கு கொடுக்கக்கூடிய டபுள் தீம் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. டபுள் ஷேட் பெயிண்டிங், அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு வாலுக்கும் ஒவ்வொரு மா ஒவ்வொரு கலர் கொடுத்தா கொஞ்சம் மாடர்னாக இருக்கும். ஆப்போசிட் வாலுக்கு கொஞ்சம் சேம் கலராக இல்லாட்டி ரெண்டு வாலுக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வாலுக்கும் ஒவ்வொரு கலர் கொடுக்கும்போது அந்த வீட்டு வந்து கொஞ்சம் மாடர்னைஸ்டாக கான்டெம்பரரி லுக்கு கொடுக்கும். ஸோ அந்த தீமை செலக்ட் பண்ணி வீட்டோட பெயிண்டிங் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் பார்க்கிங் ஏரியாலேருந்து ரைட் சைடு என்ட்ரன்ஸில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெரஸோட ஸ்டேர்கேஸ் வரும். டெரஸோட ஹேண்டில் வந்து எஸ்எஸ்டியில் கொடுத்துருக்காங்க. டெரஸை ஒட்டினாப்பில் ஒரு காமன் டாய்லெட், அது வந்து இந்தியன் டாய்லெட்டு. இந்த வீட்டில் மூணு பாத்ரூம் இருக்குது. மூணுக்குமே ஒயிட் அண்ட் பிளாக் தீமில் கொடுத்துருக்குறாங்க டைல்ஸு. அப்புறம் வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது உங்களுக்கு சேஃப்டி கேட், அதுவும் எஸ்எஸ்டியில் கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயினான நிலக்கதவு நில வாசல் வந்து டீ குட்டில் பண்ணியிருக்காங்க. அதுவும் மைன்யூட்டான நல்ல ஸ்கல்ப்சர் ஒர்க்கில் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்கான டோருங்க. அதான் அந்த காலத்துலேருந்துலாம் யூஸ் பண்ணுவாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கான டோர். அதே மாதிரி உங்களுக்கு செட்டிநாடு டோர்னாலே உங்களுக்கு தெரியும், அந்த மாதிரி ஒரு டீ குட் டோர் கொடுத்துருக்குறாங்க. ஹால்னு பார்த்துட்டிங்கன்னா அதுவும் டபுள் ஷேடில் தான் கலர் கொடுத்துருக்குறாங்க. ஆரஞ்சு கம் சாண்டில் கலர் அந்த பேஸ் அந்த பேஸை யூஸ் பண்ணி ஹாலோட பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. டைல்ஸும் ஒரு கிளாஸியான லுக்கில் கொடுக்கக்கூடிய ஒரு ஹாஃப் ஒயிட் டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் ஹால்லேருந்து ரெண்டு பெட்ரூம் அடுத்தடுத்து இருக்கும். டூ ரெண்டு பிஹெச்கே ஹவுஸ் சொன்னேன்ல, அதில் ஃபஸ்ட் பெட்ரூம் வந்து இது மாஸ்டர் பெட்ரூம் தான். ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்குறாங்க, ட்ரெஸ்ஸிங் ஸ்டோரேஜ் யூனிட், ஒரு attached bathroom with all modern facilities. அதாவது western faucet, shower, hand shower, corner ஷெல்ஃப்னு எல்லா ஃபெசிலிட்டிஸோட உள்ள ஒரு மாடர்ன் பாத்ரூம் இது. நல்ல ஸ்பேஸ். அந்த வீடை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கும். அதே டைமில் நல்ல ventilation, lighting and air flow நல்லா கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஹவுஸ். அப்புறம் டிவி யூனிட், ஹாலில் உள்ள டிவி யூனிட் மெயினாக சொல்லணும். டிவி யூனிட்டும் சரி, பூஜா யூனிட்டும் சரி ஒயிட் பேஸில் செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது பார்க்க ஒரு கிளாஸியான லுக் உங்களுக்கு கொடுக்கும். டிவி யூனிட்லேயே பக்கத்தில் கார்னர் ஷெல்ஃபும் கீழே ஸ்டோரேஜ் யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. இது நெக்ஸ்ட் பெட்ரூம். நெக்ஸ்ட் பெட்ரூமுக்கும் சேம் தீம், அதே மாதிரி ஒரு அட்டாச்சு பாத்ரூம், அப்புறம் storage unit, dressing storage unit கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி பாத்ரூமில் யூஸ் பண்ணியிருக்கிற டோர்ஸ் வந்து வாட்டர் ப்ரூஃப் டோர்ஸு. ஸோ அது வந்து உங்களுக்கு வாட்ரு நீங்கள் யூஸ் பண்ணி அதில் பட்டாலும் எந்த பிரச்சனையும் வராது, ஏன்னா அது வாட்டர் ப்ரூஃபு. ரெண்டு ப ரெண்டு பாத்ரூம் நான் சொன்னேன்ல, உள்ள வீட்டுக்குள்ளே ரெண்டு பாத்ரூம், வெளியில் ஒரு பாத்ரூம், மூணுமே சேம் தீம் தான். ரெண்டு சைடு வாலும் white colour tiles, பே பேக் சைடு வந்து பிளாக் கலர் டைல்ஸு. ஒரு மாடர்ன் லுக் உங்களுக்கு கொடுக்கும்.
அப்புறம் ஹால் வந்து ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் வரும். கிச்சனும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விண்டி விண்டி ஃப்ளோ, ஏர் ஃப்ளோக்குள்ளே ஏர் ஃப்ளோ இருக்கக்கூடிய ஒரு கிச்சன். நல்லா உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்பேஷியஸான நல்ல வெளிச்சம் கிடைக்கக்கூடிய ஒரு கிச்சன். அதில் ஒரு கிச்சன் கேபினெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதுவும் ஸ்டோரேஜ் ஏரியா, க்ரோசரி ஸ்டோரேஜ் ஏரியான்னு வச்சுக்கலாம். கவுண்டர் டாப் பார்த்தீங்கன்னா நல்லா ஒய்டாக கொடுத்துருக்குறாங்க. அது ஃபோல்டிங் எட்ஜோட. உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணும்போது கச கசன்னு இல்லாமல் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு க்ளீனாக மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு கிச்சன். ஃப்ரண்ட்லேயும் சரி பேக்லேயும் சரி சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பேக்யார்டு வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க. ஒரு குட்டி டேப்போட ஒரு பேக்யார்ட் ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க. அதாவது நீங்கள் கொடி கட்டிக்கலாம். அப்புறம் பேக்யார்டில் லெஃப்ட் சைடில் வந்து ட்ரைனேஜ், அதாவது செப்டி டேங்க் கொடுத்துருக்குறாங்க. பேக்யார்டு கொஞ்சம் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கலாம். நீங்கள் பிளான்ட் ஏதாவது வைக்கணும்னா கூட வச்சுக்கலாம். ஒரு வேளை வாஷிங் அந்த மாதிரி இதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான்வெஜ் யூஸ் பண்ணும்போது வெளியில் வாஷ் பண்ணால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நல்லா ஸ்பேஷியஸாக செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க பேக்யார்டுமே. ஸோ அந்த வீடு வந்து என்னென்னா நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது, நல்ல வென்டிலேஷன் இருக்குது, நல்ல லைட்டிங் இருக்குது, நார்த் ஃபேஸிங். அப்புறம் ஒரு கன்ஜஸ்டடாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்கலாம். இது நம்மளோட வீடு, தனியாக ஒரு வீடு, நமக்குன்னு ஒரு வீடு அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு வீடு. அதாவது இருக்கிற அந்த two point seven five சென்ஸை வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணி எல்லாத்துக்கும் ப்ராப்பரான ஸ்பேஸ் கொடுத்து எல்லா ரூமையும் நல்லா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இருக்கிற ஏரியாவுமே நல்ல பீஸ்ஃபுல்லான ஏரியா. அவங்களுக்கு நியரர் பைலே எல்லாமே கிடைக்கிது. அதாவது சூப்பர் மார்க்கெட்ஸ் இருக்குது, டெம்பிள் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது, அழகப்பா காலேஜும் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ எல்லா அம்யூனிட்டிஸும் எல்லா ஃபெசிலிட்டிஸும் உங்களுக்கு நியரர் பைலே இருக்குது. டேங்க்கும் ஒயிட் கலர் டேங்க் வந்து உங்களுக்கு தெரியும் அதோட பர்பஸ் வந்து கூலிங் வாட்டர் வந்து பிளாக் டேங்கோட ஒயிட் டேங்க் வந்து வாட்டர் கொஞ்சம் கூலிங்காக மெயின்டைன் பண்ணும். அந்த வீடை சுற்றி வந்து நிறைய வீடு இருக்குது. ஆனால் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இல்லாமல் கன்ஜஸ்டடாக இல்லாமல் கொஞ்சம் உங்களுக்கு ஏர் ஃப்ளோ, விண்டு, லைட்டிங்லாம் நல்லா உங்களுக்கு தாராளமாக கிடைக்கிற அளவு இருக்குது. ஏன்னா நெருக்கமாக இல்லைனாலே கொஞ்சம் ஏர் ஃப்ளோலாம் நல்லாவே கிடைக்கும். எப்போவுமே எப்போவுமே இந்த வீட்டில் வந்து வென்டிலேஷன் பார்த்திங்கன்னா அதுக்கே தனி ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு வீடு. ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி வாங்க, பாருங்கள்.